எல்லோரும் நாம் நினைப்போம் மனைவி சீராக்கணும் அப்படி அல்ல மனைவி சீராகுவதற்கு முன்னால் கணவன் சீராக வேண்டும் கணவனுடைய வாழ்க்கை தான் மனைவிக்கு வாழ்க்கையாக மாற வேண்டும் வார்த்தை அல்ல எனவே அரிஜால் கவ்வா முன்னால் பெண்களுக்கு ஆண்களை நாம் பொறுப்புதார்களாக ஆக்கி வைத்திருக்கிறோம் நிர்வாகிக்கக்கூடியவர்களாக ஆக்கி வைத்திருக்கிறோம் என்று அல்லா புராணி சொல்லினான் இதை நாம் ஒரு அதிகாரமாக நாம் கையில் எடுத்திருக்கிறோம் அதிகாரம் அல்ல ஒரு பெண்ணை நிர்வகிப்பதற்கு அன்புதான் மிகப்பெரிய ஒரு சாதனம் என்பதை ஊடகம் என்பதை அல்லாவுடைய தூதர் செல்லல்லா அலிசன் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே காட்டினார்கள் எந்த ஒரு பெண்ணுக்கும் நாம் பண்புகளை நாம் படிக்கப் போகின்றோம் ரசோசெல்லாசி அவர்கள் தனது குடும்ப வாழ்க்கையில எவ்வாறு நிர்வாகம் செய்தார்கள் ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் எனவே பிள்ளைகளுக்கு அடிக்கணும் ஏசணும் மனைவிக்கு திட்டணும் அம்மா பாப்பாவை கண்டிக்கணும் இப்படியான அந்த கரடுமுருடான சுபாவங்களை காட்டி நிர்வகித்தல் என்பதை நாம் புரிந்து வைத்திருக்கிறோம் அப்படி அல்ல அன்பாலும் மாற்ற முடியும் அதிகாரத்தால் செய்ய முடியாததை அன்பால் மாற்ற முடியும் அதிகாரத்தால் செய்ய முடியாத அன்பால் செய்ய முடியும் என்பதைத்தான்